என்ன கீரை இருக்குது?
இருக்கிறேன்.
சீக்கிரம் எவ்வளோ?
பாஞ்சு ரூபாய்.
எனக்கு காசு இல்லையா என்கிட்ட?
ஆ இங்கே இல்லாத போட போகுது.
ஆ ஆ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே நீ?
காதில் வீல இருக்கு.
இந்தாங்க சாப்பிடுங்க.
எப்பா சாமி வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
என்ன அப்படி கீரம்பா?
சரி ரைட்டு. சரி பார்த்து வரேன்.
இங்கே தான் உக்காந்துக்கிறேன்.
இல்லை நிழலுக்குள்ள பார்த்தா நிழலுக்குள்ள ஆளை காணோம்.
அங்கெல்லாம் சா சாவாச்சா என் அம்மாளுக்கு ஒத்துக்காது சாமிக்கு.
ஆ அப்படியா?
சாமி இப்படி அடிச்சுடுவா.
சரி சாப்பிட்டு சரிங்க வரட்டுங்களா?
ஆ யாரோன்னு பார்த்தேன் சாமி, என்ன பார்த்தா ஐயா.
சரி வரேன். சரி வரேன் வரேன் வரேன். அம்மா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பாடு தான் சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சரி நான் அங்கேருந்து கூப்பிட்றேன். எம்மா எம்மா கூப்பிட்றேன், உங்களுக்கு காது கேட்கல உங்களுக்கு. நீ சாப்பிட வருவீங்களா வருவீங்களா? அப்புறம் இந்தாங்க கேட்கலாம். பழமுறை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா வண்டி தூக்கி விட்டுறேன். சரி சாப்பிட்டு ஓரம் போங்க. வரட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க?
ஏன்பா ஐயா?
சாப்பிட்டீங்களா?
இல்லை.
உங்கள் பேர் அன்னைக்கு மறந்துட்டேன். உங்கள் பேர் அம்மையப்பன்.
அம்மையப்பன். ம்.
போயிட்டு வரீங்களா?
நன்றி.
போயிட்டு வாங்க. சாப்பிட்டேன்னா எங்கே போகிற? எங்கே போகிற?
ஆஸ்பத்திரிக்கு போகிறேங்கண்ணா.
ஆஸ்பத்திரி போய் என்னாச்சு உடம்புக்கு?
உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா? சரி சாப்பிடுங்க.
ஆ
வரட்டுங்களா? என்ன எங்கே போகிறீங்க?
கவுண்டர் நானும் கவுண்டர்ப்பா
ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? இது சாப்பாடு இங்கே இருங்க. இந்தாங்க சாப்பாடு சாப்பிடுங்க. பார்த்து
தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. அப்புறம் பாட்டில் வாங்கி பத்துட்டேன்.
தண்ணி இல்லைங்க, சாப்பிடுங்க. அதே பட்டியா இருக்காதீங்க, சாப்பிடுங்க. வரட்டுங்களா?
எங்கே போகிறேன்?
போயிட்டு வரேன். இந்தாங்க. சட்டை மாற்ற மாட்டேங்க நீங்க. சட்டை வாங்கிறது உங்களுக்கு என்ன? சரி சாப்பிடு வரேன். ஏன் உட்காந்துறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? என்னடா சாப்பிட்டீங்களா? என்ன மொட்டை போடுக்கிறீங்க? எப்போ போடி மொட்டைலாம்? ஒரு மாதம் ஆச்சுங்களா? என்ன சாப்பிடுந்தாங்க.
திருப்பதி போய் எங்க போனீங்க?
இங்கே வெட்டிட்டேன்.
இங்கேயே விட்டுட்டீங்களா? சரி, சாப்பிடுங்க. ஆ, எத்தனை கூப்பிடுறானே உங்க எத்தனை கூப்பிட்டா கால் கேட்கல உங்களுக்கு. சாப்பிட்டீங்களா? எங்க போறீங்க இப்ப? இந்தாங்க. ரெண்டு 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 குடிங்க.
கேட்டா என்னயா?
ம், நான் ஒரு பல முறை கூப்பிட்டேன், உங்களுக்கு கால் கேட்கல உங்களுக்கு சரியா உங்களுக்கு.
ஐயோ,
சரி பார்த்தீங்களா? போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். எங்க போயிட்டு வரீங்க? கோயில் போயிட்டு வர்றீங்களா? இந்தாங்க, சாப்பிட்டு போங்க போங்க. அது குழி பணியாரம், குழி குழி பணியாரம் சாப்பிடு. குழி குழி பணியாரம் பணியாரம் அது சாப்பிடுங்க.
சரிப்பா.
பார்த்துங்களா? சரி.
சாப்பாடா?
ம்,
என்ன சொல்லு? இட்லியா?
பணியாரம் இது, பணியாரம் பணியாரம் இது சாப்பிட மாட்டான்.
வரமாட்டான். என்னை ஏமாத்துங்களா?
ஆமாம், இந்தாங்க.
பில்லு அப்படியே இருக்குதா?
ஆமாம், சாம்பார் வாங்கிக்கிங்க.
நான் ஏற்றணும்.
நான் வரட்டுங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடுங்க. இந்தாங்க, சாம்பார் சாப்பிடுவோம். அண்ணா, எங்க போறீங்க? ஆஸ்பத்திரி போறீங்களா? எங்க போறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்க புடவை கட்டிங்க, நல்ல புடவை தான். நாங்க சாப்பாடு சாப்பிடுங்க. போக போயிட்டாங்க. எங்க போறீங்க? எங்க போறீங்க? இந்தாங்க சாப்பிடுங்க. பாத்தீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓட்டமாங்க. போயிட்டு வரீங்களா? சரி.
எடுப்புங்க அப்படியே, இல்லைன்னா அப்படியே போடுங்க, வாங்க வேண்டாம்.
அண்ணா இந்தாங்க
ஆ ஏந்திக்கலாம், பரவாயில்ல.
சாப்பிடுங்க.